அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். காரைக்கால் அம்மையார் பெயர் மற்றும் வரலாறு பற்றி பார்ப்போம். தமிழீழத்தின் கிழக்கு கடற்கரையில் சோழ நாட்டில் புகழ்பெற்ற காரைக்கால் நகரம் இருந்தது. அந்த நாட்களில் முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றாக இருந்ததால் தொலைதூர நாடுகளிலிருந்து ஏராளமான செல்வங்களை கொண்டு வந்து வர்த்தகர்களுடன் சர்வதேச வர்த்தகத்தில் இது செழித்து வளர்ந்தது. காரைக்காலின் முன்னணி வணிகர்களில் ஒருவரான தனதத்தன் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். தெய்வத்தை போன்ற அழகான அந்த குழந்தைக்கு புனிதவதி என்று பெயர். நடக்க கற்றுக்கொண்டது போலவே இறைவனுக்கு சேவை செய்ய கற்றுக்கொண்டாள். அவள் பேசத் தொடங்கும் போது அவளது இதழ்கள் போன்ற உதடுகள் வார்த்தைகளின் எல்லையை தாண்டிய இறைவனின் நடனத்தை பற்றியே பேசும். மொட்டு போல அவள் ஒரு நல்ல இளம் பெண்ணாக மலர்ந்தாள். குறையில்லாத கடவுளின் காலடியில் இருக்கும் மலர்களைப் போல அவள் அழகாக இருந்தாள். நாகப்பட்டினத்தின் பிரபல வியாபாரி நிதிபதிஹத் என்ற பெயரில் பரமதத்தன் என்று அழைக்கப்படும் ஒரு மகன். புனிதவதிக்கு பரமதத்தனின் திருமண திட்டத்துடன் அவனது உறவினர்கள் தனதத்தனிடம் வந்தனர். மிகுந்த மகிழ்ச்சியுடன் இரு தரப்பினரும் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டனர் மற்றும் ஒரு நல்ல தேதியை தேர்ந்தெடுத்தனர். பாரம்பரிய முறைப்படி இரு வீட்டாரையும் மகிழ்விக்கும் வகையில் திருமணம் நடைபெற்றது. தனதத்தன் தன் ஒரே மகளை பிரிந்து வாழ விருப்பமில்லை. எனவே நிதிபதியின் சம்மதத்துடனும் ஆதரவுடனும் காரைக்காலிலேயே அந்த தம்பதிகளுக்கு வீடு அமைத்து தந்தார். பரமதத்தன் தன் திறமையால் அந்த பணத்தை பெருக்கி குடும்பத்தை கவனித்து கொண்டு தன் கற்பு, அன்பும் பக்தியும் கொண்ட மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். அவள் குடும்ப வாழ்வின் அனைத்து கடமைகளையும் சிறப்பாகச் செய்தாள். பிரம்மச்சாரிகளாகவோ அல்லது அலைந்து திரிபவர்களாகவோ வாழ்ந்த பக்தர்களுக்கு உணவு மற்றும் பிற பொருட்களை அன்பின் வடிவமாகிய இறைவனின் மீது அதீத அன்புடன் வழங்கி ஆதரித்தாள். ஒரு நாள் பரமதத்தனை தரிசித்த சிலர் 2 மாம்பழங்களை கொடுத்தனர். அதை தன் வேலைக்காரன் மூலம் தன் வீட்டுக்கு அனுப்பினான். அவரது பணிவான மனைவி அவற்றை பெற்று வீட்டில் பத்திரமாக வைத்திருந்தார். அப்போது பாம்பு அலங்கரித்த இறைவனின் பணியாளன் ஒருவன் கடும் பசியுடன் வீட்டிற்கு வந்தான். புனிதவதி அவரை வரவேற்று உணவு பரிமாறி பசியை போக்கினார். துணை பொருள் இல்லாததை ஈடு செய்ய பக்தனுக்கு சேவை செய்வதை விட பெரியது எதுவாக இருக்கும் என மனதில் நினைத்து கொண்டு தன் கணவன் கொடுத்த 2 மாம்பழங்களில் ஒன்றை பரிமாறினாள். அவளது சேவைக்காக ஆசிர்வதித்து நல்ல உணவையும் பசியையும் நீக்கும் இனிய மாம்பழத்தையும் உண்ட அந்த பக்தன் தன் வழியில் சென்றான்.
சிறிது நேரம் கழித்து மதியம் அவரது காதல் கணவர் வீட்டிற்கு வந்தார். குளித்துவிட்டு மதிய உணவிற்கு அமர்ந்தார். எஞ்சியிருந்த மாம்பழத்துடன் தான் தயாரித்து வைத்திருந்த நல்ல உணவை அன்புடன் பரிமாறினாள். பழத்தின் விசித்திரமான சுவை மற்றொன்றையும் கொண்டு வரும்படி
அவனைத் தூண்டியது.
மற்ற மாம்பழத்தை பெறுவது போல் அந்த இடத்தை விட்டு நடந்தாள். ஆனால் அவள் கவலையுடன் இருந்தாள். அவளால் என்ன செய்ய முடியும்? எப்பொழுதெல்லாம் எங்கு வேண்டுமானாலும் அவருடைய அடியார்களுக்கு உதவும் இறைவனை அவள் வேண்டினாள். அவன் அருளால் அவள் கையில் அற்புத சுவையை உடைய மாம்பழம் தோன்றியது. அவள் அதை தன் கணவரிடம் கொண்டு வந்தாள். அமிர்தத்தை விட ருசியான மாம்பழத்தின் சுவையைக் கண்டு வியந்த அவன், அந்த சொர்க்க மாம்பழம் அவளுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டான். கடவுளின் அருளை புரிந்து கொள்வது கடினம் என்பதால் அவளால் விளக்க முடியவில்லை. ஆனால் அவள் கணவனுக்கு பதில் சொல்லாமல் அங்கேயே நிற்பது நல்லதல்ல என்று உணர்ந்தாள். உண்மையைச் சொல்ல தீர்மானித்து மனதுக்குள் இறைவனின் திருவடிகளை பிரார்த்தித்து கொண்டு எல்லாவற்றையும் சொன்னாள். இது எல்லாம் வல்ல இறைவனின் அருள் என்பதை ஏற்க முடியாமல் இறைவனிடம் மேலும் ஒரு கனியை பெற்று நிரூபிக்கும்படி வேண்டினான். மயானங்களில் தியானம் செய்யும் இறைவனிடம் அந்த மாம்பழத்தை மீண்டும் கொடுக்காவிட்டால் அவள் வார்த்தைகள் பொய்யாகிவிடும் என்று மன்றாடுவது. உடனே அவள் கையில் ஒரு மாம்பழம் தோன்றியது. நடுங்கிக் கொண்டிருந்த பரமதத்தன் அதை கைகளில் வாங்கியதும் மாம்பழம் மறைந்தது. பயமும் மரியாதையும் கலந்த உணர்வுகளுடன் அவன் அவளை அதிலிருந்து தொடவில்லை. அதற்கேற்ற திட்டமிட்டு தொலைதூர நாடுகளுக்குச் சென்று நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று சக வியாபாரிகளிடம் கூறிவிட்டு சென்றான். அவர் தனது கடற்பயணங்களில் நிறைய செல்வம் பெற்றார் மற்றும் அவர் இறுதியில் உள்ளூர் வணிகர் ஒரு பெண்ணை திருமணம் செய்து பாண்டிய ராஜ்யத்தில் குடியேறினார். புனிதவதியின் நினைவை மனதில் வைத்து மரியாதையுடன் வேறு யாருக்கும் தெரியாமல் அங்கேயே வாழ்ந்து வந்தார். அவர் அவளை ஒரு தெய்வமாக கருதினார் மற்றும் தனது புதிய மனைவியுடன் மகளுக்கும் தெய்வீகப் பெயரை வைத்தார். இதற்கிடையில் காரைக்காலில் அவர் திரும்பி வருவதை எதிர்பார்க்கும் அவரது கற்பு மனைவி இறைவனின் பக்தர்களுக்கு சேவை செய்யும் உன்னத செயலை தொடர்ந்தார். பிறகு ஒரு நாள் தன் கணவன் பாண்டிய ராஜ்யத்தில் நிறைய பணம் சம்பாதித்து வாழ்வதை அறிந்தாள். அவரை அவரிடம் அழைத்துச் செல்ல உறவினர்கள் முடிவு செய்தனர். அவர் வாழ்ந்த ஊருக்குச் சென்று தாங்கள் வந்ததை முன்கூட்டியே அவருக்கு தெரிவித்தனர். பயத்துடனும் மரியாதையுடனும் அவர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் அவளுக்கு வணக்கம் செலுத்த முன்னோக்கி விரைந்தார்.
புனிதவதியின் பாதங்களில் மூவரும் நமஸ்கரித்தார்கள். அவனுடைய வாழ்க்கை அவளுடைய ஆசிர்வாதம் என்றும் தன் குழந்தைக்கு அவளுடைய தெய்வீகப் பெயர் இருப்பதாகவும் அவன் அவளிடம் சொன்னான். புனிதவதி அதிர்ச்சியடைந்து உடனே பின்வாங்கினார். அவனது செய்கையால் அதிர்ச்சியடைந்த உறவினர்களிடம் அவள் சாதாரணமானவளல்ல என்றும் அவள் போற்றப்பட வேண்டியவள் என்றும் வணங்கப்பட வேண்டியவள் என்றும் அதனால்தான் தன் குழந்தைக்கு அவள் பெயரை சூட்டியதாகவும் அதனால்தான் அவளுக்கு வணக்கம் செலுத்தி எல்லாரையும் கேட்டான். அவனது வார்த்தைகளைக் கேட்டு உறவினர்கள் கலங்கி நிற்கையில், நஞ்சிலிருந்து பிரபஞ்சத்தை காப்பாற்றும் நீலத்தொண்டையை பெற்ற கடவுளை நோக்கி, என் கணவனின் இந்த முடிவால் உமது அருள் எனக்கு எலும்புக்கூடு வடிவத்தை தரட்டும். உன்னை எப்பொழுதும் துதிக்கும் வடிவம் அதன் மூலம் இந்த சதையால் பெறப்பட்ட அழகை பறிக்கிறது. மிருத்யுஞ்சயரின் கருணையால் அவள் தனது அழகான உடலை இழந்து இந்த உலகத்தாலும் மேலுலகத்தாலும் வணங்கப்படும் ஒரு எலும்பு உடலை பெற்றாள். அப்போது அங்கிருந்த உறவினர்கள் அச்சமடைந்தனர். காரைக்கால் அம்மையாருக்கு சாஷ்டாங்கமாக வணங்கிவிட்டுச் சென்றனர். ஆன்மா சிவனுடன் இணையும் போது எழும் ஞான வசந்தத்தால் அவள் அப்போது அற்புத திருவந்தாதி இயற்றினாள். மேலும் இறைவனின் தாமரை இதழ் போன்ற பாதங்களைப் போற்றும் கணங்களில் ஒன்றாகிவிட்டாள் என்று பாடினாள். அவர் பின்னர் இரட்டை மணிமாலை அந்தாதி பாடினார். மூன்று பாச கோட்டைகளையும் அழித்த இறைவன் வசிக்கும் கைலாச மலையின் எல்லைக்குள் நுழைய வேண்டும் என்ற ஏக்கத்துடன் அதை நோக்கிச் சென்றாள். வழியில் இருந்தவர்கள் அவளது எலும்புக்கூட்டை பார்த்து பயந்து ஓடினர். ஆனால் அந்த மகா பக்தரோ இறைவனே தன்னை ஆசிர்வதித்த போது அறியாமை இருளில் மூழ்கியிருக்கும் மக்கள் அந்த வடிவத்தை நினைத்து கொண்டிருப்பதை அவள் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று வெறுமனே புறக்கணித்தார். அவள் புனித சிகரத்தின் சுற்றுப்புறத்தை அடைந்தாள். சர்வ வல்லவரின் அந்த உறைவிடத்தில் தன் கால்களை வைக்க மனமில்லாமல் அவள் தலையில் ஏறினாள். பிரபஞ்சத்தின் அன்னை இறைவனின் பக்கம் என்றும் நீங்காத இறுதி பக்தர் சக்தி. காரைக்கால் அம்மையாரின் பக்தியைக் கண்டு வியந்து பெரும் சேவகர்களின் பெருமானிடம், புனிதத்தில் ஏறும் அந்த எலும்புக்கூடு என்ன அன்பு! தலையுடன் மாலை இறைவன் வருபவள் என்னை காக்கும் தாயைப் போன்றவள். இவள் வழிபட்டு இவ்வுருவப் புகழைப் பெற்றாள் என்றார். உலகம் முழுவதையும் ஆசிர்வதிப்பதற்காக பகவான் அந்த பக்தனிடம் வந்து எங்கிருந்து புனித வேதங்களை அருளினார் என்று உதடுகளால் உச்சரித்தார். அம்மா என்று பொருள்படும் ஒரு சொல். இந்த வார்த்தை பொதுவாக பெண்களை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. காரைக்கால் அம்மையார் அட ஆண்டவரே, என் தந்தையே எனத் துதித்து தன் திருவடிகளில் வீழ்ந்தார்.
இறைவன் அவளிடம் என்ன வேண்டும் என்று கேட்டான். அவர் மீது அழியாத பேரின்ப அன்பை வேண்டினாள். இது பக்தர்களுக்கு இறுதி வரம். அவள் மேலும் கேட்டாள், பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து என்னை விடுவிக்கவும். ஒரு பிறவி இருந்தாலும் உன்னை மறக்காமல் என்னை ஆசிர்வதிப்பாயாக. மேலும் நீ நடனமாடும் போது நான் உங்கள் புனித பாதத்தின் கீழ் இருக்க விரும்புகிறேன். இறைவன் அவள் தேடிய வரங்களைத் தந்து தென் திருவாலங்காடு என்னும் ஊரில் நடனமாடிய போது தன்னை பற்றி பாடி ஆனந்த நிலையில் இருக்குமாறு வேண்டினார். அவரது கட்டளையை ஏற்று அம்மையார் தலையில் நடந்தபடி திருவாலங்காடு வந்தார். பிரபஞ்சம் தாண்டிய இறைவனின் நடனத்தை பார்த்ததும் கொங்கை திரங்கி என்று தொடங்கும் முதனற்பதிகம் என்று ஆனந்தத்தில் பாடினாள். புது மலர்களின் தேனினால் நனைந்த முடியுடன் கூடிய சிவனின் நடனம் ஏட்டி இலவம் மிகை என்ற மற்றொரு திருப்பதிகத்தை பாடி அந்த மேன்மையான இடத்தில் நிரந்தரமாகத் தங்கியபடி அவரது திருவடிகளின் கீழ் அவளை நித்திய மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. காரைக்கால் அம்மையாரின் அழியா பேரின்பம் மனதில் என்றும் நிலைத்திருக்கட்டும். திருஞான சம்பந்தருக்கு முன் வாழ்ந்தவர் இம்மாபெரும் தாயார். பதிகம் என்ற அமைப்பில் முதன் முதலில் பாடி ஒவ்வொரு பதிகத்தின் கடைசி பாடலையும் கையொப்பமிட்டு குறித்தாள். இதுவே பிற்காலத்தில் பலரால் பின்பற்றப்பட்டது. அதனால் அவர் பாடிய பதிகங்கள் மூத்த திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகின்றன.
மாங்கனி திருவிழா என்பது 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்வில் ஒரு மாங்கனி தொடர்பாக நிகழ்ந்த மறக்க முடியாத நிகழ்வினை இன்றளவும் நினைவு கூறும் முகமாக காரைக்காலிலுள்ள சுந்தராம்பாள் உடனாய ஸ்ரீ கைலாயநாத சுவாமி கோயில் சார்பில் நடத்தப்படும் திருவிழாவாகும். காரைக்கால் அம்மையார் கோவில் மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமியன்று மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாங்கனி திருவிழாவின் போது சுவாமி தேர் வீதி உலா வருகையில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். இந்த வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி மாங்கனி திருவிழா நடைபெறவிருக்கிறது. அனைவரும் அதை கண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இதுபோல மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.